Mutram நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இன்று நாம் ஒரு நடிகரை, ஒரு கவிஞரை, ஒரு கதாசிரியரை, இப்படி பல கோணங்களில் தனது பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஆளுமையை சந்திக்கிறோம். அவரது பெயர் மின்னல் உதயன். அவரை நாம் சந்திக்கிறோம். அவரிடம் அவரை பற்றி நாம் கேட்போம். வணக்கம் மின்னல் உதயன்.
வணக்கம் ஐயா. ம்
ஏம்மா மின்னல் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி திடீர்னு வந்துட்டு போகிறவரா நீங்கள்?
ஆமாம் ஆமாம், ஆ சொல்லுவாங்க.
இல்லை எதுக்காக அந்த பேர்?
இல்லைங்க ஐயா, இல்லை இல்லை, என் பேர் வந்து நேரு நகரில் இருக்கிறதுனால Nehru Nagar Udhayakumar. என் சாதாரணமாக உதயகுமார்னு கூப்பிடுவாங்க.
ம் Nehru Nagar Udhayakumar ஒன்று.
ஏ அதாவது இப்போ எதனா கூப்பிடுறதுல நேரு நகர் அடைமொழியாக கொடுப்பாங்க, Nehru Nagar Udhayakumar. ஆனால் உதயகுமார்னு தான் கூப்பிடுவாங்க, சில பேர் குமார்னு கூப்பிடுவாங்க. நான் அபிலாஷா பத்திரிகையில் நான் வேலை செய்யும் போது ஆசிரியர் என்னங்க இவருக்கு என்ன உதயகுமார்ன்றது சரி வரலையே, இவருக்கு பேர் மாற்றலாம் அப்படின்னு சொல்லும் போது பொறுப்பாசிரியர் சொன்னார், ஏங்க அவர் தாங்க மின்னல் மாதிரி வந்துடுறாரு, அவருக்கு மின்னல் உதயனே பேர் வச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதிலிருந்து என் பேர் மின்னல் உதயன்ட்டு பேர் வந்துச்சு.
அந்த பொறுப்பாசிரியர் பெயர் என்ன?
பொறுப்பாசிரியர் வந்து ஞானசேகர்,
அவர் தான் உங்களை மின்னலாக்கினவர்.
மின்னல் ஆக்கினவர். அவர் தான் எனக்கு குரு. கவிதை எழுத கற்றுக் கொடுத்தவரே அவர் தான் எனக்கு.
எந்த வயசில் கவிதை எழுத தொடங்குனீங்க?
நான் ஒரு முப்பது இருபத்தி எட்டு வயசு, முப்பது வயசு.
ம் ம்
நான் வந்து படிக்க படிக்காத ஒரு ஆள், எட்டாவதுலேயே டிஸ்கண்டினியூ ஆன ஆள். எனக்கு வந்து அப்போ படிப்புலாம் வரல. இந்த பத்திரிகையில்
இல்லை, எட்டாவது ஒன்பதாவது படித்தவங்களாம் நாட்டையே ஆண்டுருக்காங்க, நீங்கள் என்ன
ஆண்டு இருக்காங்க, இருந்தாலும் நம்மளுடைய திறமையை நம்ம சு வெளிப்படுத்தணும் இல்லையா? அதுக்கு வந்து சில பேர் என்ன படிச்சிருக்கான்னு கேட்பாங்க. ஆனால் இப்போல்லாம் நான் படித்தது இது பண்ணதெல்லாம் வந்து அனுபவத்தினால தான்.
கவிதைகள் தொடர்ந்து எழுதிட்டே இருந்தீங்களா?
ம் அது எழுதிட்டே இருந்தேன். கல்யாணம் ஆகிற வரைக்கும் எழுதிட்டு இருந்தேன் நான்.
ஆ,
அதுக்கப்புறம் கொஞ்சம் குடும்ப சுமை வரும்போது அதை வந்து நிறுத்திட்டேன் நிறுத்திட்டேன்.
நிறுத்திட்டீங்க. இப்போ நீங்கள் எழுதின கவிதைகளை உங்களுக்கு ரொம்ப மிகவும் பிடித்த கவிதை அப்படின்னு எந்த கவிதை?
ஆ இருக்குது.
அந்த கவிதை.
சோக கீதம்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் வந்து நோயில் இருக்கும்போது அவன் வந்து எப்படி கஷ்டப்பட்டு அதை பாட சொல்கிறான்ற ஒரு சின்ன ஒரு இது. காட்டுப்பூக்களாய் கதி இழந்து கிடந்தோம் நாங்கள், சுக வாழ்வில் தோற்று போய் சுகத்திற்கு அலையும் பேதைகள், ஒளியில்லா சுடர்கள், ஓமை இல்லாத பாடல்கள், கவியிழந்த காட்சிகள், சுரம் இழந்த ராகங்கள், நோயில் உயிரை பணிய வைத்த உயர்ந்தமான மனிதர்கள் நாங்கள் அப்படின்னு எழுதியிருந்தார்.
ஆனால் உங்கள் கவிதைகள் சோகச்சுவை தான் அதிகமாக இருக்குமோ?
இல்லை, இது இதுவும் புரட்சி எழுதியிருப்பேன், இது இது பண்ணியிருக்கேன்.
ம் சரி.
ஒரு பத்து பதினஞ்சு கதை எழுதியிருக்கேன் நான், சிறுகதை.
கவிதைனால காதலில் இருந்தும் தொடங்குறாங்க நிறைய.
சொல்லுங்கள். ஆ அந்த மாதிரி எழுதியிருக்கேன்.
காதல் கவிதை எழுதிருக்கீங்களா?
காதல் கவிதையும் எழுதியிருக்கேன். மல்லிகை பூவெடுத்து மாலை ஒன்று தொடுத்தேன், மன்னவனே உனக்காக, மணக்கடலில் பூத்திருந்தேன், காத்திருந்தேன் பூத்திருந்தேன், கனிந்த மனம் கல்வனிடம், நேற்று வரை காதலின் காதல் மொழி பேசிட நினைத்தேன், கிடைத்திட்ட அன்பு அன் மகிழ்ச்சியும் படைத்திட்ட இன்பமும் அப்படின்றது
இது ஒரு காதலி காதலனுக்கு எழுதுறா, ஒரு காதலன் காதலிக்கு எழுதுனது படிங்களேன்.
எழுதுறாங்க. அது எழுதுது.
காதலை மட்டும் பாடுபவன் கவிஞன் அல்ல, கால சமுதாயத்தையும் பாடுபவன் கவிஞன். மாதர்களை மகத்துவத்தை பாடுபவன் கவிஞன் அல்ல, மண்ணில் கொடுமைகளை பாடுபவன் கவிஞன். மலரின் இதழ்களை வர்ணிப்பவன் கவிஞன் அல்ல, மனிதனின் மடமையை தகர்த்து எறிபவன் கவிஞன். வளர்கின்ற மதியழகை பாடுபவன் கவிஞன் அல்ல.
இந்த மாதிரி நல்ல கவிஞருக்குரிய இலக்கணத்தை எல்லாம் பாடியிருக்கீங்க.
ஆமாம்
சரி, மகிழ்ச்சி. நீங்கள் கதைகள்லாம் எழுதியிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம், நிறைய எழுதியிருக்கேன்.
எத்தனை கதைகள் எழுதியிருக்கீங்க?
ஒரு பதினஞ்சு கதை எழுதியிருப்பேன்.
அந்த கதைகள்லாம் வெளியாகிருக்கா?
நாங்கள் ஒரு ரெண்டு மூணு இது ஆஃபீஸ்க்கு அமிச்ச கதை இதுக்கு.
ஆ.
அது யார் இப்போ எல்லாருமே கதை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஒரு ப்ரொடக்ஷனில் போனீங்கன்னா கூட ஒரு ப்ரொடக்ஷன் பாயே நிறைய கதை எழுதுகிறான், அவங்ககிட்டயும் நிறைய கதை இருக்குது.
ம் இப்போ உங்களுடைய கதைகளை வந்து தயாரிப்பு நிறுவனங்கள், திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் கொண்டு போய் கொடுத்து அந்த மாதிரி வாய்ப்பு கேட்டிருக்கீங்களா?
திரைப்படம் வாய்ப்பு கேட்டிருக்கேன், சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஆனால் அது அவங்க வந்து ஏன்னா அதிகமாக கதை எல்லாருமே வச்சுருக்கும் போது நம்ம இதுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
ஒரு கவிஞன் வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு வாழ்கிறவர் கவிஞர்.
ஆமாம்,
அப்போ எல்லாம் நீங்கள் அவங்க வச்சுருக்காங்க இவங்க வச்சுருக்காங்க என்னது யார் எடுக்க போகிறாங்கன்ற மாதிரி ஒரு
அது நம்மளே, அதாவது நானே ஒரு இதில் சொல்லியிருக்கேன், அதிர்ஷ்டம் வந்து நம்ம பார்த்து வர வைக்கிறதுல நம்மக்கிட்ட அது வந்து நிற்காது.
அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதிர்ஷ்டம் இல்லை, திறமை தான். அதை வளர்த்துக்கிறது நம்ம வந்து தன்னால் நம்ம மடியில் வந்து உட்காருது, நாம் தான் உருவாக்கிக்கணும்.
இல்லை, பொது பொதுவாக Thiruvalluvar ஏ சொல்லியிருக்கார், முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும்.
ம் சரி, கரெக்டாக சொன்னீங்க.
ஆ.
அதே மாதிரி தான் சில பூக்களும் மணக்குன்னு ஒரு படம் நான் பண்ணேன்.
ம். படம்னா இயக்கம் நீங்களா?
எல்லாரும் தான் நான் டைரக்ஷன், திரைக்கதை, வசனம் எல்லாம் நான் பண்ணியிருந்தேன்.
சரி.
அவர் அபிலாஷ் ஆசிரியர் வந்து இதுக்கு வந்து ஆளை ரெடி பண்ணார் ஃபைனான்ஸுக்கு. எல்லாம் ரெடி பண்ணி படம் ஒரு கொஞ்சம் எடுத்தோம்.
ம்
எடுத்த உடனே அது என்ன சூழ்நிலையில் அந்த டைமில் அது இதுவாயிடுச்சு, சரின்னு விட்டுட்டோம்.
ம்
கலைன்னு சொல்லிட்டு ஒரு படம் ரெண்டு கோடி பட்ஜெட்டில் புதுமுகங்களை போட்டு எடுக்கலான்னு ஐடியா பண்ணி திருவண்ணாமலையில் ஒரு ஃப்ரெண்டு ஏற்பாடு பண்ணாங்க.
ம் ம் சரி.
வச்சு நாங்கள் புதுமுகம்னா ஒரு பதினஞ்சு சீன் பண்ணோம்.
ம்
அதாவது இந்த ரெண்டாயிரம் ரூபாய் பிரச்சனை வந்து தெரியுங்களா உங்களுக்கு?
ம் ம்
அந்த பிரச்சனையில் அவர் காணாமல் போயிட்டார், நம்பர் மாற்றிட்டார்.
ம் அவர் எல்லாம் பழைய ஐநூறுரூவா வச்சுருந்தாரோ, ஆயிரரூவா,
எல்லாம் என்ன பிரச்சனைன்னு தெரியல, நம்மக்கிட்ட யாரும் சொல்லலையே. ஒரு டிவியில் பார்க்குறோம், ஐநூறுரூபா நோட்டாக கொளுத்தி வச்சுருக்குறாங்க. அதை ஏழைங்களுக்கு கொடுத்தா கஷ்டப்பட, எங்கே அவங்க குட்டு வெளி வச்சுருக்காங்க, அது வந்து எங்கே குட்டாயிட போகுதுன்னு சொல்லிட்டு அந்த இதுவை எரிச்சு போட்டிருக்காங்க.
அதை ஒரு நீதிபதி வீட்லேயே வச்சுருக்காங்களா? ம்
ஏழைங்க எவ்வளோ பேர் பசிக்கு தவிக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கலாம். இல்லை ஒரு உணவு முறை கூட ஏழைங்களுக்கு ஒரு இது பண்ணியிருக்கலாம். ஒரு ட்ரஸ்ட்டு மூலயமா சமைச்சு போட்டாலே குந்தி தின்றால் குன்றும் ஆளுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் ஏழைங்களுக்கு வடித்து கொட்டினாலே இந்த பணம்லாம் காலியாக இருக்கும், வேஸ்ட்டாக கொளுத்தி போட்டிருக்காங்க. அதனால் அந்த படத்துக்காக நான் இது பண்ணேன். இந்த ரெண்டாயிரம் ரூபாய் பிரச்சனை வரும்போது அவர் காணாமல் போயிட்டார். ஒரு பதினஞ்சு சீன் பண்ணோம். பண்ணி அந்த இது அப்படியே கிடப்பில் தான் கிடக்குது.
சரி சரி,
நானும் நம்ம இதில் முன்னேறணும்னு முயற்சி பண்ணிட்டு தான் வரோம்.
பண்ணுங்க பண்ணுங்க, என்றைக்கோ ஒரு நாள் வெற்றி வரும்.
ஆனால் ஆ அதான் ஒரு குறும்படம் எடுக்க ஐடியா பண்ணியிருக்கோம். அதில் வந்து சின்னஞ்சிறு பூவே கசங்கிய மலர்கள்னு சொல்லிட்டு அது ஒரு தலைப்பில் வச்சு ஒரு பொண்ணு நல்ல எட்பைட்டான பொண்ணு, சின்ன பொண்ணு தான். நம்ம சொல்கிற பேச்சை எதுவும் கேட்காது. அவங்க குடும்பத்துலேயும் அப்பா அம்மா பேச்சு கேட்காது.
கதையெல்லாம் சொல்லாதீங்க, வேறு யாராவது எடுத்துகிட்டு போகிறாங்க.
அது நானே எடுக்க போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி, இப்போ நம்ம கதைகள் வேண்டாம்.
அது எழு ம்
இந்த நீங்கள் கவிதைகள் நிறையா எழுதுனீங்கல்ல, இந்த கவிதைகளை பாராட்டியவர்கள் யாராவது பெரியவர் யார் பாராட்டினாங்க?
ஆமாம் எழுதியிருக்காங்க. ஆ பாராட்டியிருக்காங்க. அதே நம்ம கவிஞர்கள் வந்து ராஜ்கிரனை பற்றி ஒரு கவிதை ஒன்று எழுத சொன்னாங்க.
ம் ம்
அது ரசிகர் மன்றங்க அங்கே எழுதியிருக்கோம். அதை பாராட்டி அவங்களும் ஒரு கே இது கொடுத்தாங்க, ப்ரைஸ் கொடுத்தாங்க.
ம் அந்த மாதிரி பண பரிசுகள் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடைச்சது உண்டா?
ம் ரெண்டு மூணு கவி இது கவியரங்கத்தில் போனால் பணம் பரிசு கொடுத்தாங்க. ஆயிரம் ரூபாய் ஒரு ஐநூறுரூபான்னு ஒன்று கொடுத்தாங்க.
ம் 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 இப்போ இதெல்லாம் தவிர நீங்கள் நடிக்கிறீங்க, அதாவது சின்னத்திரை, அதில் வந்து நீங்கள் உறுப்பினராக, அந்த சங்கத்தில் உறுப்பினராகவும் இருக்கிறீங்களா?
ஆ ஆ சின்னத்திரை. ஆமாம் சொல்லுங்கள். உறுப்பினராக இருக்கேன். ஆமாம்.
என்னென்ன சீரியல் அந்த சிறு தொடர்கள்லாம் நடிச்சு நடிச்சிருக்கீங்களா?
Arasi, கோலங்கள், மேகலா, ஸ்ரீமகள், அது மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன்.
ஆ
இது ஷார்ட் ஃபிலிம் கூட நிறைய அவங்களே இது பண்ணியிருக்கேன்.
இப்போ எத்தனை பாத்திரங்கள் பண்ணியிருக்கீங்க இந்த தொடர்களில்?
அதில் நிறைய பண்ணியிருக்கேன்.
அப் இதில் வந்து பாராட்டுகள் அந்த மாதிரி எதுவும்?
ஆ பார்த்தவங்க ஊரில் பார்க்குறவங்களாம் இன்றைக்கி நான் ஒன்று சீரியலை பார்த்தேன், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது சொல்கிறது சொல்கிறது ஆமாம்.
அது எல்லாரும் ஒரு உங்கள் முகத்தை பார்த்து சொல்லுவாங்க. அந்த இயக்குனர் அல்லது அதில் நடித்தவங்க உங்களை பாராட்டியிருக்காங்களா?
அவங்க இதில் பாராட்டுது. ஏன்னா எதை மாதிரி என்ன மாதிரி நடிகர்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. அதனால இதை பண்ண ஒரு வாட்டி அரசியோடைய மேனேஜர், அந்த பட மேனேஜரு, என்னய்யா காலையில் வந்து இங்கே உட்காந்துடுற, இப்போ இந்தியன் ஹாஸ்பிட்டலில் வார்ட் பாயாக போட்டேன் நான் அரசியில்.
ஆ ம்
அப்போ வந்து அவர் என்னை கேட்டார், என்ன காலையில் ஃபஸ்ட் ஆள் பெரிய நடிகர்களும் வரல, துணை நடிகர்களும் யாரும் வரல, நீ மட்டும் ப முதல்ல வந்து நிற்கிற, அதுவும் மழை டைமாக இருக்குது அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஐயா என் பேர் மின்னல் உதயன், பத்திரிகையில் வந்து நான் இந்த மாதிரி பொறுப்பாக போகிறதுனால தான் மின்னல் ஆ மழை காலம் மின்னல் மாதிரி என்னை வர வச்சுறாங்க, அதனால தான் எனக்கு மின்னல்.
மழை வர்றதுக்கு முன்னாடியே வந்துடுறேன்.
பரவாயில்ல பரவாயில்லன்னு அவர் ஒரு பாராட்டினார். பரவாயில்ல நீங்கள் ம் சரி.
அது நடிப்புக்கான பாராட்டு இல்லை, உங்களோட நேர கட்டுப்பாடுக்காக.
அது ஒன்று.
ஆ
இப்போ இது குட்டி கோடம்பாக்கன்னு ஒரு தொட இது படம் ஒன்று பண்ணுறாங்க.
சரி.
அப்படியே நடிப்பு கற்றுக் கொடுக்குறாங்க அதில்.
ஆ
அப்போது நான் ஒரு ஒரு பதினோரு மணிக்கு மீட் பண்ணுறதா இருந்தது. அப்போ என்ன வாங்க நீங்கள் பதினோரு மணிக்கு வாங்கினார். நான் ஒரு அரை ஹவர் லேட்டாக போயிட்டேன். அவர் சார் வந்து வெளியே போயிட்டார். ரகுன்னு பேர் அவர் பேர் டேரக்ட். அவர் என்னென்ன செஞ்சார், ஃபோன் பண்ணேன், சார் நான் நான் வெளியே கிளம்பிட்டேன்பா, நீங்கள் நாளைக்கு வாங்கன்னார். இல்லை சார் நீங்கள் எப்போ வருவீங்கன்னு நான் கேட்டேன். இல்லை சார் நான் ஒன்றரை மணி ஆவனார். நான் வெயிட் பண்ணுறேன் சார்னு சொல்லிவிட்டு அங்கேயே நான் வெயிட் பண்ணேன். அவர் வந்து என்னை பாராட்டி, அந்த கலைத்துறையில் உனக்கு நடிக்கணும் அந்த ஒரு உணர்வு, அந்த ஒரு வெறி அதெல்லாம் இருந்ததுனால இவ்வளோ நேரம் இங்கே காத்துட்டு இருந்தீங்க, இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, அதனால் கண்டிப்பாக நான் என் படத்தில் இது பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு வாய்ப்பு கொடுத்து
உங்கள் பொறுமை உங்கள் பொறுமைக்கும் அர்ப்பணிப்புக்கும் கிடைத்த பரிசு.
கிடைத்த பரிசு.
ம்
அவர் என்ன சொன்னார், ஃபஸ்ட் நாளே இட்டுன்னு போயிட்டு என்ன அந்த படத்தில் ஏஜென்ட், சினிமாக்குள்ளே சினிமா அது படம், அந்த படத்தில் நான் ஏஜென்ட்டாக நடித்தேன்.
ம் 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 துணை நடிகர்கள் முகவர் அந்த மாதிரியா இல்லை?
அந்த படத்தை இது பண்ணியிருக்காரு.
அந்த படத்துக்குள்ளே நான் ஏஜென்ட்டு, மெயின் ஏஜென்ட்டு, பட ஏஜென்ட்டு.
சரி சரி.
அதில் நான் காமெடி பண்ணுறேன், டைரக்டர்லாம் என்ன காமெடி பண்ணுறேன். அந்த ஒரு சீன் கொடுத்தாரு. ஏன் அதை கொடுத்தாங்கன்னா, இவன் வந்து அந்த இதில் ஒரு இதுவாக இருக்கிறான், பொறுப்பாக இருக்கான், ஒரு வெறித்தனமாக இருக்கான், ஒரு கரெக்டாக இருக்கிறான்.
ம்
சொன்னால் சில பேர் சரி சார் நாளைக்கு வந்து பார்க்குறேன் சார்னு போயிடுவாங்க.
போயிடும். ம்.
அந்த மாதிரி இல்லாமல் அந்த நேரத்தையும் பார்க்காம அவர் வெயிட் பண்ணுறாருன்னு அவருக்குள்ளே, ஏன்னா அவர் வந்து அந்த சினிமா துறையில் நிறைய பண்ணியிருக்காரு. அதனால் அவர் வந்து தெரிஞ்சுது நம்மளை பற்றி, அந்த திறமை தெரிஞ்சு அவர் நம்மளுக்கு அந்த வாய்ப்பை.
இப்போ நீங்கள் நடிகராகவும் இருக்கிறீங்க.
சரிங்க.
உங்களுக்கு பிடித்த நடிகர் யார்?
நான் வந்து எந்த நடிகருமே நான் குறையும் சொல்ல மாட்டேன், எனக்கு இவர் பிடிச்சதுன்னு சொல்ல மாட்டேன். அந்த காலத்தில் இருக்கும்போது எம்ஜிஆர் ரசித்தேன்.
ம்
எம்ஜிஆர் பாட்டுன்னா இன்னைக்கு கூட உட்காந்து பார்ப்பேன். நான் கட்சி வேறு இருந்தாலும் எனக்கு எம்ஜிஆரை பிடிக்கும்.
ம் ம்
அதே மாதிரி சிவாஜி, சின்ன நடிகர்களை இன்னைக்கு Vijai, கார்த்திக்கு, Sathyaraj, இவர் நம்ம சரத்குமார், சரத்பாபு, இவன் எல்லாருமே நடிப்பேன். ஏன்னா அவங்க கதாபாத்திரங்களை கணக்கில் கொண்டு தான் நான் பார்ப்பேன்.
அது எல்லாரையும் பிடிக்கும்.
பொதுவாக எல்லாரையும் பிடிக்கும். ஏன்னா வந்து இவர் பெரியவர், இவர் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர் என் மனசில் வரவில்லை.
இப்போ சின்ன திரையில் இருக்கிறவங்க, சின்ன திரையில் நடிக்கிறாங்கல்ல, இப்போ நீங்கள் உங்கள் கூட நடிச்சிருக்காங்க நிறையா,
அந்த சின்ன திரையில் ஆமாம், எங்க நான் ராதிகா சீரியலில் நடிச்சிருக்கேன்.
அதில் யார் சிறப்பான நடிகர்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பேர் சொல்ல முடியாது, நிறைய பேர் இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் நடிச்சிருக்காங்க.
நண்பர்கள் பேரை சொன்னால் அவங்க ஒரு மகிழ்ச்சி அடைவாங்கல்ல.
மகிழ்ச்சி அடைவாங்க.
கதை ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்,
அதில் Bakiyaraj அவர்கள் சிறப்பாக திரைக்கதை எழுதக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
பயங்கரமான ஒரு
இந்த மாதிரி திரைக்கதை எழுதுகிறவங்கள, கதை எழுதுகிறவங்கள யார் யார் உங்களுக்கு பிடித்தவர்கள், இவங்கெல்லாம் சிறப்பானவர்கள் அப்படின்னு யாரை சொல்லுவீங்க?
அது Bakiyaraj சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் திரைக்கதை, அவர் ஆஃபீஸ் கூட நான் வள்ளுவர் கோட்டத்தில் இருக்கும்போது நிறைய தடவை போயிட்டு வந்திருக்கேன்.
Lake area.
Lake area என்னால் மீட் பண்ண முடியல.
ம்
அதே அவர் ஒரு நாள் நான் வந்து அப்பாவின் படத்தில் நான் நடித்தேன் அவர் கூட.
ம்
நடிக்கும் போது அவர் என்னை பார்த்து, ஒன்று ஒரு சின்ன ரோல் தான், ஆடு மாடு வளர்க்குறோம், அவர் என் பசங்களை படிக்க வைக்க உள்ளவர். அப்போ என் பையனை அவன் சாணி வரும்போது வருவார், நான் அனுப்புவேன். ஒரு சைலண்ட் ஷாட் தான். அதை பார்த்துட்டு அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அப்போ சொன்னார், சர்க்கரை பந்தல் படம் எடுக்கிறேன், நீ வந்துரு அப்படின்னு சொன்னார். ஆனால் அவருடைய அறிமுகம் அடுத்தது நம்மளுக்கு கிடைக்கல, அவர் அட்ரஸ் கிடைக்கல, எதுவுமே கிடைக்கல. அதனால அப்படியே இதுவாகி
ஏங்க ஒரு பெரிய திரை ஆளுமை அவரோட முகவரி கிடைக்கலன்னு சொல்கிறீங்க.
கிடைக்கலன்னா அவர் படம் தொடங்க போகிற இப்போ தொடங்க நாங்கள் ச வாய்ப்புகள் கிடைக்கல, எனக்கு கிடைக்கல, போக முடியல, அவர்கிட்ட நம்மளால் போக முடியல.
அவரை சந்திக்க
அதில் எவ்வளோ இடையூறுகள் இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த திரைப்படத்துக்காக நாங்கள் கொஞ்சம் போவோம். அப்போது எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் குப்பன் இருந்தார், ஜெமினியில் கலர் லேபில். அவர் வந்து ஆர்டி சேகர், இது பாஸ்கர், ஆர்டி பாஸ்கர், நம்ம இளையராஜாவுடைய அண்ணன், அவருக்கு அறிமுகப்படுத்தி விட்டார்.
அண்ணன். ம்
அப்போ நாங்கள் அந்த ஆஃபீஸ்க்கு அடிக்கடி போவோம். இப்போ ஃபோன் வசதி கிடையாது எங்களுக்கு. தவறுப்பா இன்றைக்கி வந்துரு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட நாங்களும் போவோம். அப்போ எனக்கு உடம்பு எக்ஸசைஸ் உடம்பு இருந்து, என்னடா தொட்டு பார்ப்பார் மசில்ஸ்லாம், என்ன இப்படி இருக்கிறிய, என்ன பண்ணுவேன்னு. ஒரு பையன் ஹைட்டாக இருப்பான் கூட, நாங்கள் தண்டாலெலாம் அடிப்பேனே, கரலா கட்டெல்லாம் சுற்றுவேனே, ஏதாவது செஞ்சு காட்டு அப்படின்னுவார்.
நாங்களும் செஞ்சு காட்டுவோம். ஆனால் அப்போ கோழி கூவுது கொக்கரக்கோ படம் எடுத்துகிட்டு இருக்காங்க, அந்த படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் நாங்கள் போனோம். நல்லா காமெடியாக பேசுவார். அதுக்கப்புறம் அதான் சொல்கிறேன்னே, நாங்கள் இங்கேருந்து நாங்கள் இருக்கிற ஏரியா இந்த பக்கம் வட சென்னை, அது தென் சென்னையில் இருக்குது. போய் வர்றதுக்கு எங்களுக்கு அந்த நாங்கள் போகிற டைம் படம் முடிஞ்சிருக்கோம், இல்லை வெளியூர் ஷூட்டிங் போயிருப்பாங்க.
இப்போ தொடர்ந்து நீங்கள் முயற்சிக்கலை.
அதனால் எங்களை முய தொடர்ந்து முயற்சித்தோம். ஆனால் எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல. அதே மாதிரி எம்எஸ் மதுன்னு சொல்லிட்டு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு படம், அம்மன் கிரியேஷன்ஸ், அதில் கூட அவர் நல்லா பேசுவார். டைரக்டர் எங்கிட்ட காப்பி டீ வாங்கி கொடுப்பாரு, எல்லாம் செய்வார். அதே மாதிரி அவரும் இப்போ வா போவான்னு சொல்லுவார். எங்களால் போக முடியல. அதுக்கப்புறம் நான் வந்து ஐஸ் ஹவுஸில் டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சேன். ஏவி பாபு அவர் பேர். அவர் வைர இது வைர விழா, இயக்குனர் பேர் வைர விழா அப்படின்னு சொல்லி உறவுகள்ன்ற படம்லாம் எடுத்தார்.
இயக்குனர் பேர்.
அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக நான் வேலை செஞ்சேன். அப்போ அவர் எங்களை வந்து P S Veerappa கம்பெனிக்கு அனுப்புவார். அதில் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் கந்தசாமி அண்ணன் இருக்கார். அவரை போய் பார்த்துட்டு கொஞ்சம் ஹெல்ப் இது பண்ணுவார். நாங்கள் போயிட்டு வரோம். அப்போ அந்த அண்ணன் திட்டினார், ஏன்டா சும்மா சுற்றிட்டு இருக்கீங்க, நம்ம படத்தில் வந்து நடிங்கடா, வாடா ஏவிஎம்மில் படம் வேஷம் படம், அது வந்து அர்ஜுனு இளவரசி எல்லாம் நடித்தாங்க, அந்த படத்தில் வந்து நீ நடி அப்படின்னு சொன்னார். சரின்னு நாங்கள் போனால் ஒரு எட்டு காலேஜ் ஷீட்டு அதில் நடிச்சிருக்கேன், பண்ணியிருக்கேன். அப்போ வீரப்பா சார் உட்காந்துட்டுருப்பார், இந்த இதில் சாஞ்ச நான் இதில் ஆடிட்டுருப்பார். நாங்கள் அடிக்கடிக்கு போகிறதுனால அவருக்கும் என்ன வந்து நல்லா தெரிஞ்சு போச்சு. வாங்க தம்பி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேண்ணா அப்படின்னா. சரி போங்க போங்கன்னு. அவ்வளோதான். நாங்கள் போகும்போது அது மாதிரி தான் அவங்களும் அந்த கம்பெனியில் அடுத்த படம் இருக்கும்போது சொல்லுவாங்க எங்களுக்கு. சரிங்க, அது வந்து என்ன தான் நம்ம உருண்டு பிறண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுறோன்னு சொல்லுவாங்களே அந்த
இப்போ திரை இப்போ திரை உலகத்தில் உங்களை போன்ற எளியவர்களுக்கு உதவுவதற்கான பெருமனம் படைத்தவர்கள்லாம் இருக்காங்க.
ம் இருக்காங்க. ஆமாம்,
அந்த மாதிரியான ஆட்கள் உங்களுக்கு உதவி ஏதாவது ஒரு இது உண்டா?
இல்லை அந்த மாதிரி நானும் எவ்வளோ பேர் ட்ரை பண்ணியிருக்கேன் உதவி இதில். இன்றைக்கி அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து நம்ம நல்லா முன்னேறணுன்ட்டு ஆசைப்பட்ட ஆளுங்கெல்லாம் வந்து காணாமல் போயிட்டாங்க. ஏன்னா அவங்களால நினைக்க முடியல. குடும்பத்தை விட்டு இங்கே ஊரை விட்டு வரானுங்க, ஒரு படத்துக்கு தான் அவங்களால சம்பாதிக்க முடியுது.
இப்போ உங்களுக்கு தொடர்ச்சியான ஒரு வருமானம் இல்லை.
அதுவே அவங்கள இருக்குது. அதுதான் எப்படின்னா தொடர்ச்சியான வருமானம். நான் தனியாக என்ன பண்ணேன், இங்கே இப்போ நடிக்க வரவங்களாம் வெளியூரில் வந்து கல்யாண வேலைக்கு போவாங்க, ஏதாவது அதை நான் செய்யலை. நான் ஒரு கைத்தொழிலை கற்றுக்கிட்டேன். அதான் எங்கள் அப்பா சொல்லுவார், கைத்தொழில் ஒன்று கற்றுக்கொள் உனக்கு கவலை இல்லை என்று ஒத்துக்கொள்னு சொல்லிட்டு அது சொல்லுவார்.
ஒத்துக்கொள்.
அப்போ நான் வந்து ஒரு பெரிய ஆளாக வேலைக்கு போயிட்டு ஒரு மேஸ்திரியாக ஒரு அளவுக்கு வேலைக்கு வந்தேன். ப்ளம்பிங் வேலை செய்வேன், இது பெயிண்டிங் பண்ணுவேன், அப்புறம் வந்து மோட்ரு எலக்ட்ரிஷியன் வேலை பண்ணுவேன்.
ம் ம் ம்
அதான் ஒரு நாலு வேலை கையில் இருக்குது.
இப்போ சகலகலா வல்லவர் தான். ம்.
கையில் நாலு வேலை வச்சு இது எந்த வேலைக்கு கூப்பிட்டாலும் போயிடுவான். ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு ஹிந்திக்காரங்க இவங்க வேலை காம்படிஷன் வந்துல அந்த வேலை கூட ஒன்றும் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு நாலு வேலை கையில் இருக்குது, நீ பெரிய பணக்காரலாம் இல்லைன்னு. நானும் அதையும் வச்சு பார்த்தேன், நாலு வேலையும் கூப்பிட்றது தான் கூப்பிட்றேன். மார்க்கெட்டில் உட்காந்து நம்மளை போய் கூட மாட்டானுங்க, வேறு ஏன்னா கூப்பிட்டு போவாங்க.
இப்போ நீங்கள்லாம் அதிகமான சம்பளம் கேட்குறீங்க, அந்த வடநாட்டில் இருந்து வந்தவங்க குறைவான சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க.
அதனால் நம்ம அது கரெக்டுங்கய்யா. அவங்க வந்து நாட்டில் நூறுரூபான்றதே பெரிய விஷயம் சம்பாதனை.
அவங்கவுங்க நாட்டில். நம்ம நாட்டில் வந்து அவங்க துபாயிலேருந்து துபாய்க்கு வந்து பணம் சம்பாரிச்சு போகிற மாதிரி வராங்க. இங்கே அவங்களுக்கு ஒரு எழுநூறுபா ஐநூறுரூபா கொடுத்தாலே போதுமானது. ஆனால் இங்கே வந்து ஒரு கொத்தனாருக்கு ஆயிரத்தி முந்நூறுரூபா ஆயிரத்தி இரநூறுபா கொடுக்குறாங்க, பெயிண்டருக்கு ஆயிரத்தி நூறுரூபா கொடுக்குறாங்க. அவங்கள கொஞ்சம்
நீங்கள் ஏன் உங்கள் சம்பளத்தை குறைச்சிக்க கூடாது?
குறைச்சிட்டா அதுதான் வரலையே, அந்த இது மனப்பான்மை யாருக்கும் வரலையே. வந்தால் இதை நான் போனால் ஹீரோவாக தான் போவேன், இல்லைன்னா இதில் போக மாட்டேன்ற கதை தானே சார் வருது. அவங்க வந்து சம்பாதனைன்னு இவ்வளோன்னு வாங்கிட்டு ருசி கண்ட பூனை மாதிரி வாங்கியாச்சு. என்ன அவன் என்ன சொல்கிறான், ஐநூறுரூபான்னு இருந்தாலும் அவன் மேற்கொண்டு அவன் பத்து நாள் ப ஒரு மாதம் வேலை செஞ்சுட்டு போயிடுறான்.
ம்.
நம்ம பத்து நாள் வேலை செஞ்சுட்டு வீட்டில் உட்காந்துருக்கோம். அது நம்ம என்னன்றது சொல்கிறது, அது வந்து பழக்கமாக போச்சு. அது இல்லாமல் நம்ம ஆளுங்களே நம்மளை கூப்பிடுறது யோசிக்கிறாங்க. இப்போ நம்மளுக்குன்னு ஒரு ரசிகர் நீங்கள் சொல்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு ரசிகர் பத்து பேர் இருப்பாங்க, எனக்குன்னு ஒரு அந்த மாதிரி என்ன நினச்சி இருக்கிறவங்க இவரை கூப்பிட்டா நல்லா வேலை செய்வார்னு அவங்க இன்றைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. இப்போ ஒரு ஃபாதர் வந்து இதில் சூரப்பேட்டில் இருக்கார், ஹேண்டிகேப்டு. அவர் ஒரு நல்லா கொஞ்சம் எந்த வேலை இருந்தாலும் என்ன தான் கூப்பிடுவாரோ ஆளுங்களை இட்டு போய் அவருக்கு நான் அதாவது வந்து ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. எனக்கு வேண்டியவங்க கூப்பிடுவாங்க, நான் போய் அவங்களுக்கு பரவாயில்லப்பா இந்திக்கார் செய்கிற மாதிரியே அந்த பொறுப்பாக செய்கிறேன்.
சரி.
சில பேர் அஞ்சு மணி ஆனால் கை கழுவிட்டு போயிடுறேன்னு சொல்லுவாங்க. அந்த போய் இது இல்லாமல் அந்த ஆறு மணியோ ஆறரை மணியோ வேலை
இப்போ வேலையில் வந்து சரியாக செய்கிறவங்க இந்திக்காரங்க தான், Thamizhargal இல்லை
அப்படின்னு நான் சொல்ல முடியாது. Thamizhargal நிறைய பேர் செய்கிறாங்க, நான் யாரையுமே குறை சொல்ல. சில பேர் இருக்காங்க, சில பேர் தண்ணியை சாப்பிட்டு அந்த நே வேலைகளை சரியாக செய்யாமல் இருக்கிறாங்க. அவங்களால தான் பேர் கெட்டு போகுது. ஆனால் Thamizhargளாம் அதுக்காக இல்லைன்னு இல்லை, எவ்வளோ பேர் நல்லது. இப்போ நான் Tamil தானே, நான் நல்லது நல்ல மாதிரி தானே செய்கிறேன், என்னை மட்டும் அவங்க எப்படி ஒத்துக்கிறாங்க? என்னென்னா ஒரு உதாரணம் காட்டுறாங்க, இந்திக்காரங்க மாதிரி நீங்கள் ஒரு பொறுப்பாக செய்கிறீங்க அப்படின்னு அவங்க ஒரு உதாரணம் காட்டுறாங்க. அதனால தான், இல்லைன்னா அப்படி எதுவும் இல்லை சார். ஆ
நீங்கள் பத்திரிகைகள்லையும் வேலை செஞ்சேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம் சார்.
என்னென்ன பத்திரிகைகளில் வேலை செஞ்சீங்க, என்ன பொறுப்பில் இருந்தீங்க?
சார் அப்படிங்களா? அபிஷா அபிலாஷான்னு ஒரு பத்திரிகை, ராஜன் ஒரு ஃப்ரெண்டு. அதை நான் படிக்கலைன்னு சொன்னேன் இல்லைங்க. அவர் என்ன சொன்னார், உனக்கு எழுது படிக்க தெரியும்ல, இது சின்ன பத்திரிகை தான். அவர் என்ன பண்ணி, என் பத்திரிகையில் வா, நான் எப்படின்னு சொல்கிறேன், அதைப்படி நீங்கள் பேட்டி எடுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு.
ம்.
சரி, நான் என்ன பண்ணேன், அபிலாஷான்ற பத்திரிகையில் போனேன். அதில் தான் என் பேர் மின்னல் உதயன்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டது, அது சொல்லியிருந்தேன்.
ம் ம்.
அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் முத்து நகைன்னு ஒரு பத்திரிகை தொடங்கினாங்க.
சரி.
அதில் வந்து கேர் விஜா மேடம் உடைய ஃபோட்டோ வேணும்னு கேட்டாங்க. நான் மேடத்து வீட்டுக்கே போயிட்டு அவங்கள ஒரு பேட்டி எடுத்து அந்த ஃபோட்டோவும் வாங்கிட்டு வந்தேன்.
இப்போ உங்களை வந்து ஃபோட்டோ தான் எடுக்க வாங்கிட்டு வர சொன்னாங்க.
இல்லை, அவங்க பேட்டி எடுத்துகிட்டு ஒரு ஃபோட்டோவும் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ஆ, பேட்டி எடுத்துட்டீங்க.
ஆ, நம்ம கேமராலாம் அப்போ கிடையாது இல்லை சார்.
ம் ம்.
ஒரு பேட்டி எடுத்துகிட்டு ஃபோட்டோவும் வாங்கிட்டு வாங்கினா அப்போ அவங்ககிட்ட போய் நான் அவங்க ஒரு பேட்டி எடுத்து நம்ம எப்படி இருக்கீங்க, இப்போ என்ன படம் நடிக்கிறீங்க இல்லைன்னா அப்புறம் நான் கேட்டதுக்கு பதிலெலாம் சொன்னாங்க. சரிண்ணா, அப்புறம் உங்கள் ஒரு ஃபோட்டோ வேணும் மேடம் அப்படின்னு சரின்னு கொடுத்தாங்க. அதை எடுத்துன்னு வந்து நாங்கள் ரேப்பு மேலேயே அட்டை படத்துலேயே போட்டோம், அவங்க படத்தை போட்டு இது பண்ணோம்.
இந்த அபிலாஷா தவிர முத்துநகை அப்புறம்.
அப்புறம் முத்துநகை முத்துநகைன்னு ஒரு பத்திரிக்கை, அப்புறம் புரட்சி சேவகன் ஒரு பத்திரிக்கை, அதில் வந்து வேலை செஞ்சேன்.
ம்.
தொழிலாளர் செய்தின்னு ஒரு பத்திரிக்கை, அதுலேயும் வேலை செஞ்சேன். அதில் நிறைய அந்த இதில் வெங்கல்ல ஒரு அம்மா சத்துணவு கூடத்தில் தூக்கு போட்டாங்க. அது ஒரு இது பிரச்சனை இல்லை, ஸ்டேஷனுக்கு அது அதை பற்றி எழுதியிருந்தேன். அப்புறம் அது அதுக்கப்புறம் நான் வந்து நியூ ஆர்ட் நியூ ஆர்ட்டு அதில் இந்த மருத்துவ குறிப்புலாம் கொஞ்சம் எழுதியிருந்தேன் நியூ ஆர்ட்டில். அப்புறம் ஆந்தைன்ற பத்திரிகையில் நம்ம புலவர் இந்திரா குமாரி மினிஸ்டராக இருந்தாங்க, அமைச்சர்.
ம். அமைச்சர் இருந்தாங்க.
அப்போ செக்ரட்டேரியட்டில் போய் அவங்கள பேட்டி எடுத்தோம்.
ம்.
பேட்டி எடுத்து ஒரு ரூபா சேலை வே வேஷ்டி ஊழல்னு ஒன்று வந்தது. அப்போ அந்த ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா இது வந்ததுனால அதை பற்றி பேட்டி எடுத்தோம். அவங்க அதுக்கு அந்த காரணங்கள் சொன்னாங்க, அது பண்ணோம். அப்புறம் ஆந்தை பத்திரிகை மூலமாக தொழிலாளர் இது ஒரு கிராமத்தில் மின்சார வசதி இல்லை, அவங்க வந்து நம்ம பத்திரிகை மூலயமா கேட்டதுனால அவர் ஆந்தை பத்திரிகை மூலம் எங்களை அனுப்பிச்சாங்க. அப்போ நாங்கள் போய் அவரை பேட்டி எடுத்தோம். பேட்டி எடுத்தோன்னே அப்போது அவர் சொன்னார், சரி உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். இந்த மாதிரி மின்சார வசதி வேணும் ஒரு கிராமத்தில், அதை வா இது பண்ணுறது தான் உங்கள்கிட்ட, அதை நாங்கள் செய்கிறதுக்கு தான் நாங்கள் இங்கே ஆட்சியில் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். நாங்களும் அதை இது பண்ணோம். ஒரு வாரத்தில் மின்சார வசதியை கொடுத்துட்டாங்க. நாங்கள் பாராட்டும் தெரிவிச்சிட்டோம்.
ம்.
அதில் ஆந்தை பத்திரிகை வசதி கிடச்சது.
உங்கள் பத்திரிகை மூலமாக அந்த வசதி கிடைத்தது உங்களுக்கு?
என் பேரும் அந்த மேட்ரு போட்டால் அது கீழே என் பேரும் போட்டுருவாங்க அந்த பத்திரிகை மூலயமா.
ம். சரி சரி.
அப்படியே இது பண்ணிட்டேன். தேன் சுவைன்னு சொல்லிட்டு அந்த அபிலாஷா ஆசிரியர் வந்து அபிலாஷா மாற்றிட்டு தேன் சுவைன்னு போட்டார்.
ம்.
அதுக்கு நான் ஒரு கதை எழுதியிருந்தேன். அதில் மாதம் மாதம்
ஆனால் இப்போ எல்லாம் நீங்கள் வந்து ஒரு செய்தியாளர் மாதிரி வேலை செஞ்சுருக்கீங்க, பொறுப்பில் இருந்திருக்கீங்களா?
வேலை செஞ்சுங்க. பொறுப்பு அதில் பொறுப்பாசிரியராகவும் என்னை போட்டாங்க. தேன் சுவையில் பொறுப்பாசிரியரும் போட்டாங்க. கொஞ்சம் விளம்பரங்கள்லாம் வாங்கி கொடுத்துருந்தேன். அது இல்லாமல் என்னுடைய கதைகள் வந்து மாதம் மாதம் வந்திருந்தது. அவளும் பெண் தானேன்னு சொல்லிட்டு ஒரு கதை தொடர்ந்து மாதம் மாதம் எழுதியிருந்தேன்.
ம். இப்போ இந்த மாதிரி எழுதும்போது வாசகர்கள் படிச்சுட்டு அந்த நிறுவனத்திற்கு இந்த இது நல்லா இருந்தது, இந்த கதை நல்லா இருந்தது உங்களுக்கு வந்துருக்கு.
ம் ஆ அது மாதிரி வந்துருக்கு, லெட்டர்லாம் வந்திருக்கு. அவருக்கு அவருக்கு லெட்டர் வந்தது.
ஆ ஆ ஆ.
பத்திரிகையில் தானே வரும், நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. பத்திரிகையில் வந்து இந்த கதை அது காமிச்சார்.
அதை உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாரா உங்கள் கதைக்கு?
அது என்கிட்ட காமிச்சார். அவர் சொன்னார் நல்லா இருக்குங்க. அதனால தான் அவர் தொடர்ந்து எழுத சொன்னார். அது ஒரு பெண்ணை பற்றி, அவள் கஷ்டப்படுறா, அவளுடைய கஷ்டங்கள் என்ன, நல்ல உதவி செஞ்சால் கூட அவள் மேலே பழி சொல்லுவோம், அந்த மாதிரி அவளும் பெண் தானே அப்படின்ற மாதிரி ஒரு நாங்கள் அது இது பண்ணோம்.
அது ஏற்கனவே ஒரு படம் வந்திருக்குல்ல, அவளும் பெண் தானே.
அவள் ஒரு தொடர்கதை. இது அவளும் பெண் தானே இல்லை, தொடர்கதை. நம்ம வந்து அவளும் பெண் தான். இதில் ஹாஸ்பிட்டல் காட்சிங்க வரும். அவங்க அண்ணன் வந்து இறந்துட்டார் தவறான செய்திக்கு அந்த பொண்ணு அலையும் போது ஒரு கைதி வந்து இது பண்ணிடும். அந்த மாதிரி நிறைய.
இது தவிர வேறு பத்திரிகைகள் இல்லை?
வேறு பார்த்தீங்கன்னா முத்து நகை கத்திரிகையில் பத்திரிகையில் கசங்கிய மலர்கள்னு ஒரு கதை எழுதியிருந்தேன்.
சரி
அது என்ன ப்ராப்ளமோ தெரியல, ஒரு ரெண்டு இஷ்யூ இல்லையே அது இதுவாகிடுச்சு.
சரி. இந்த பத்திரிகைகள்லாம் வேலை செஞ்சீங்க. இது தவிர யோகக்கலையும் உங்களுக்கு தெரியும்னு கேள்விப்படுறேன்.
ம் ஆமாம், யோகா கதை.
அதை எப்படி கற்றுக்கிட்டீங்க? யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க? சொல்லிக் கொடுக்குறீங்களா?
அது வந்து மதுரையிலேருந்து ஒரு அம்மா வந்துருந்தாங்க. லிங்கம் கோயில் இருக்க மதுரையில், அங்கேருந்து ஒருத்தர் வந்தாங்க. எங்கள் ஊர் மூலயமா நாங்கள் என்ன பண்ணோம், இது தலைவரை வச்சு எல்லாருக்கும் யோகா கற்றுக் கொடுக்குறாங்க. பயிற்சிங்க, எல்லா யோகா பயிற்சிங்க.
ம்
பயிற்சி வந்து ஒரு முப்பது நாள் கற்றுக் கொடுக்குற மாதிரி ஐடியா.
ம்
அதே சுகர் உள்ளவங்களும் சுகர் சாப்பிட்ற அளவுக்கு வச்சாங்க அவங்க.
ம் அந்த பயிற்சிக்கு நீங்களும் போயிருந்தீங்க?
எல்லா பயிற்சிகளும் சொல்ல உச்சி முதல் உள்ள நானும் போயிருந்தேன். அதில் நானும் போயிருந்தேன்.
ம் ம் அங்கே அவங்கள்ட்ட தான் கற்றுக்கிட்டீங்க?
அவங்ககிட்ட அது கற்றுக்கிட்டேன் பயிற்சி மட்டும்.
கற்று ஆ பயிற்சி. ம்
அப்புறம் வந்து இது முத்திரைகள் வந்து நம்ம மெகா டிவியில் இருக்கார் கிருஷ்ணன் பாலாஜின்னு ஒருத்தர் யோகா, அவர் டிவியில் இது பண்ணி ஆன்லைனில் பார்த்து நான் கற்றுக்கிட்டேன்.
ம் ம்
அவரை குருவாக ஏற்றுக்கிட்டேன். ஏற்றுக்கிட்டு அவர் பண்ணுறதெல்லாம் பார்த்து நோட்டில் படம் வரைஞ்சி இப்போ எல்லாருக்கும் நான் அதை சொல்லி கொடுக்குறேன்.
இப்போ ஏகலைவன் மாதிரி
ஏதோ அது எனக்கு நம்ம பெருமையை நம்ம சொல்லக்கூடாது, எனக்கு அந்த சொல்லி கொடுக்குறேன்.
ஆ கற்று மற்றவங்களுக்கு இப்போ சொல்லிக் கொடுக்குறீங்க. ம்
ஒரு லேடி நம்ம வீட்டாண்ட பா ஆ யோகா, ஆமாம் ஆமாம்
இப்போ இந்த யோகான்றது சித்தர்கள் தான் அறிமுகப்படுத்துறது, அதன் பெயர் ஓகம் அது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகம், ஆமாம் ஓகம்.
அதை விட்டுவிட்டு ஏன் யோகா யோகான்னு தெரியுறீங்க நீங்களாம்?
அதாவது அதை அதே எப்படின்னா அறிவியலும்
அதாவது Thamizhargalுடைய கலை, Thamizhargal சொன்ன பெயர், அதெல்லாம் விட்டுட்டு இன்னொருத்தன் சொல்கிறத எடுத்துக்கிட்டு திரியிறீங்களே, இது என்ன?
அது மாற்றங்கள் வரும்போது நம்மளும் அதை மாற்றங்கள்.
அது என்ன மாற்றம்?
இப்போ பூமி கூட காலம் மாறி பெய்யுது மழை.
ம்
நம்ம ஏன் ஆடி மாதத்தில் இது இந்த மாதத்தில் தான் பெய்யுனா இப்போ ஏற் அதான் அதே தான் இது பேர் மாற்றம், இயற்கை மாற்றம் ஆயிடுச்சு ஐயா.
அது இயற்கை. இது நீங்கள் நீங்கள் சரியான முதல் பேருக்கு Tamil பேருக்கு வந்துட வேண்டாமா?
அது வந்துடலாம். எல்லாரும் யோகம்ன்றத யோகா யோகான்னு அதை ஷார்ட்டாக கூப்பிட்டு கூப்பிட்டு மாறி போச்சு.
ம்
அதாவது உருவம் வழி ப இது வந்து வேற மாதிரி. பானை வந்து ஒரு இதுவாக செய்வான்.
இப்போ இந்த ஓகத்தில் நீங்கள் சொல்லி கொடுத்த ஓகம் அதில் வந்து சிறப்பாக பயிற்சி பெற்று அதன் மூலமாக நன்மை பெற்றவர்கள் யாராவது உங்களை மறு ம் நீங்கள் இருக்கீங்க, அதனால தான் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க.
கா நானே இருக்கிறேன். வேற மற்றவங்களுக்கு அதான் சொல்கிறேன்.
அந்த மாதிரி ஆட்கள் உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களா?
அது சொல்ல சொல் ஆ சொல்லு. போன வாரம் கோயம்பேட்டில் நான் போயிட்டே இருக்கேன். ஒரு கண்டக்டர் சறுக்கி விழுந்துட்டார். அவர் சறுக்கி விழுந்தாரா சுகரில் விழுந்தாரா என்ன பிரச்சனை தெரியும், எல்லாம் ஓடியாந்துட்டாங்க. சோடா தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க அவங்க சொன்னமா அவங்க எல்லாம் பக்கத்தில் இருக்க வேணாங்க வேணாங்கன்னு. உடனே போனேன். அவருக்கு அபர்ணா முத்திரை இப்படி வச்சு நானே பிடிச்சி, அவருக்கு வைக்க முடியாது மயக்கத்தில் இருக்கிறார்.
ம்
நான் அப்படியே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே பிடிச்சிட்டு இருந்தேன்.
ம்
அவரே தெளிஞ்சு எழுந்தார். அப்புறம் தட்டி கொடுத்து உட்காந்து தண்ணி கொடுங்க இப்போது அவருக்கு தண்ணி கொடுத்தேன். தண்ணி கொடுத்தோன்னா அவர் குடித்தார். என்னங்க ஐயாண்ணா சுகர் இருக்குங்கன்னாரு. ஒன்றுமே இல்லை, சுகருக்கு வந்து வர்ண முத்திரை, இது அபர்ண முத்திரை, சுமம் சுமண முத்திரை, இந்த முத்திரைங்க பண்ணிங்கன்னா சுகர் வந்து இன்சுலின் சுரக்க ஆரம்பிக்கும், சுகர் வந்து குறையும் அப்படின்னு அவருக்கு சொன்ன சில பைசா. அவர் வந்து அந்த இதில் சரி சரின்ட்டார்.
இந்த மாதிரி மருத்துவத்துக்கெல்லாம் போக தேவையில்லை, இது மட்டும் இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன்.
அவர் சரி அப்படின்னு நான் சார், எந்த இதுக்கு நம்ம மாத்திரையை சாப்பிட்ணுமோ அந்த நோய்க்கு தான் மாத்திரையை சாப்பிட்ணும். மற்றது எல்லாத்துக்குமே மாத்திரையை சாப்பிட்டுருந்தா இது போய் இன்னொரு நோயை உருவாக்கிட்டு போயிடும்.
இப்போ இப்படிப்பட்ட பல துறைகளில் வித்தகராக இருக்கிற நீங்கள் ஒரு உயரிய இடத்திற்கு ஏன் வர இயலவில்லை நினைக்கிறீங்க?
ம் அதுதான் சொன்னாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே ஒரு கேள்வி கேட்டீங்க, அதிர்ஷ்டன்றதை நம்புறீங்களான்னு கேட்டீங்க.
ம்
அது எனக்கு தெரியாது. நான் சின்ன வயசுலேருந்தே எவ்வளவோ பாடுபட்டு கதை எழுதியிருக்கேன், வயசில் எவ்வளோ பண்ணியிருக்கேன், நடிச்சிருக்கேன், எவ்வளோ இது பண்ணியிருக்கேன். ஆனால் என்னுடைய சூழ்நிலை என்னை இப்படி தான் பாதைக்கு கொண்டு போகுது.
இல்லை, ஒரு சிலருக்கு ஒரு இந்த வயசுக்கு வந்துடும், இல்லை ஒரு சிலருக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும், அந்த மாதிரி முயற்சியிலே இருக்கிறீங்க.
தொட்டவனையாக பூத்து ஆ இருக்கிறேன். ஆ இரு
உங்களுடைய உயர்வு ஒரு நாள் அந்த நிலையை அடையும், நல்ல நிலையை அடையும் அப்படி.
ம் அடையட்டும், ஆண்டவன் கொடுத்தா அடையட்டும், இல்லை இப்படி தான் இருக்கணும்னா இருக்கட்டும். இப்போ எனக்கே வந்து கிட்னி ப்ராப்ளம்னு சொல்லிட்டாங்க. ஒரு இருபத்தி ரெண்டில் ஒரு ஆடி மாதம் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கால் பாதம் வீங்கிடுச்சு, கிட்னி வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. என்னன்னு தெரில. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அவங்க வந்து இது பண்ணி பார்த்தாங்க, கிட்னிக்கு இதுவாயிடுச்சு அப்படின்னாங்க. சரி, நான் பயாப்சி எடுத்து பார்க்கணும், கிட்னியில் தோல் எடுத்து அதை தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டேன். கிரியேட்டிவ் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி நாலு இருந்தது. அவ்வளோ இருக்கக்கூடாது, ஒன்று புள்ளி மூணு தான் இருக்கணும். யூரின்ல சரி பார்த்தேன். டாக்டர் பயமுறுத்தினார், இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் அதை சாப்பிட. நான் ஒரு வாரம் போயிட்டு உப்பை கொஞ்சம் குறைச்சி, ரொம்ப லைட் உப்பு போட்டு குறைச்சி சாப்பிட்டேன்.
ம் ம்
யோகாவை தொடர்ந்து ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நாள் தொடர்ந்து, அதான் ஒரு வேலை செய்வோம் ஒரு வேலை செய்ய மாட்டோம் அப்படி இருக்கிறத தினமும் ரெண்டு வேலை கண்டினியூவாக செஞ்சு மூணே மாதத்தில் ஒன்று புள்ளி ஆறு ஏழு புள்ளி இருந்தது குறையாது யாருக்குமே. எல்லாருமே நான் பாராட்டினாங்க, பா ஏழு புள்ளி இருந்த கிரேட்டிவ்லாம் குறையாது அப்படின்னாங்க. குறையும், யோகாவில் என்னால் குறைக்க முடியும். குறைச்சேன், டெஸ்ட்டு பண்ணி ஆ ஒன்று புள்ளி ஆறு வந்துச்சு, கிளியர் ஆச்சு. சுரக்காய் இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் குறையுன்னு சொன்னால் நான் முத்திரைகளும் செஞ்சேன். எல்லாம் செஞ்சு என் உடம்பை நான் பாதுகாத்துனேன். கிட்னி ப்ராப்ளம் எதுவும் இல்லை, சுகரும் குறைச்சிட்டேன்.
வாழ்த்து.
அந்த மாதிரி இப்போ ப்ரெஷர் என்னை வந்து ஹாஸ்பிட்டல் போனால் ப்ரெஷர்காரன்னு கூப்பிடுவாங்க, இரநூத்தி எழுபது. இப்போ மிஷினில் வச்சா ஜீரோவில் நிற்கிது.
ம்
சுகர் காட்டும், இது ப்ரெஷர் காட்ட மாட்டேங்குது. ஏன்னா உடம்புல இருந்தால் தானே நம்ம இந்த பயிற்சி செய்யும் போது இருக்கிறதெல்லாம் இறங்கிடுது, நார்மலாக இருக்கிறோம். அது நான் விருப்பப்படுறது என்னென்னா, நம்மளை பார்க்குறவங்க இதை கேட்குறவங்க அந்த முத்திரைகளோ நான் தான் சொல்லிக் கொடுங்களேன். எங்கே யோகங்களை முத்திரை இது பயிற்சி கூடங்கள் இருக்கோ பள்ளிகளுக்கு அங்கே போய் கற்றுக்கிட்டு உடம்பை பாதுகாக்கணும்னு. ஒரு மனுஷனை கெடுக்கிறதே சோம்பேறித்தனம் தான். பயிற்சி செய்ய விடாமல் எல்லாம் வீட்லேயே உட்காந்து சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படியே உடம்பு நோயை வளர்த்துக்குவாங்க. அதனால் ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயம், யூரின் போனால் கூட அந்த ஒயிட்டு மாறிச்சுன்னா உடனே நம்ம அதை செக் பண்ணணும், பார்க்கணும், இதை பண்ணணும். இல்லை அப்படியே விட்டுட்டுனா அது பெருநோயாகி உயிரையே பழி வாங்குது. அதனால் நானும் கிருஷ்ண பா பாலாஜி கிருஷ்ணன் பாலாஜி அவரை குருவாக ஏற்றுக்கிட்டேன். இன்னும் நான் அவரை போய் நான் பேசுனதில்லை, பார்த்ததில்லை. அவர் சொன்னதை வச்சு நான் இந்த நோட்டில் வரைஞ்சி எல்லாம் இது பண்ணேன். எனக்கு அந்த இது கொடுத்துக்குது. நிறைய பேரையும் நான் இது பண்ணியிருக்கேன்.
மகிழ்ச்சி. குறும்படம் எடுக்க போகிறேன்னு சொன்னீங்க, அதற்கான வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமாங்க, ஆ செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. அது எப்படின்னா இப்போ எல்லாம் நான் தான் இயக்குறேன், கதை நான் தான், எல்லாமே நான் டைரக்ட், எல்லாம் புது முகங்கள்லாம் போடுறோம்.
அதை வந்து நீங்கள் இயக்குறீங்க. ம் நடிகர் நடிகர் நடிகைகள்
ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து நடிக்க வாய்ப்பு கேட்குறவங்க.
அதில் நீங்கள் நடிக்கிறீங்களா?
ஆ நான் ஒரு குடிகாரன் சீன் நடிக்கிறேன் அதில்.
ம் அந்த குடிக்கிற பழக்கம் உங்களுக்கு உண்டா?
இல்லைங்க, எனக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது.
அப்புறம் எப்படி அப்புறம் குடிக்கார மாதிரி நடி
பார்த்து தான் நான் எல்லாம் கற்றுக்கிறது.
எல்லாம் இயற்கை. இப்போது நடிகர்னு சொல்லிட்டாலே, ஒரு டைரக்டர்னு சொல்லிட்டாலே அவருக்கு எல்லா விஷயம் தெரியணும். அவர் தான் டைரக்டரு.
சரி,
இப்போ ஒரு சமையல் கலை வந்துச்சுன்னா சமையல் எப்படி செய்யணும், எப்படி பண்ணணும், அதை வந்து நடித்து காட்டினா தான் அது தெரியும். அதே மாதிரி ஒரு காதலர் என்ன பண்ணுறாங்க எப்படி, அது மாதிரி ஒரு கோவப்படுறது, ஒரு சிரி, இதெல்லாம் டைரக்டர் தெரிஞ்சால் தான் அவன் டைரக்டராக இருக்க முடியும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நான் குடித்தா தான் குடிக்க அந்த இதில் இல்லையே.
உங்களது குறும்படம் வெல்லட்டும் அப்படின்ற வாழ்த்தி Mutram சார்பாக உங்களை வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
ம் வெள்ளட்டு நன்றி. அதை கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு உங்கள் ஆதாரமாக உங்ககிட்ட எட்டுன்னு வந்து அந்த காட்டுவோம்.
நன்றி நேயர்களே, அடுத்த நிகழ்வில் வேறொருவரோடு சந்திப்போம்.
சரி.
நன்றி, வணக்கம்.